கொளஞ்சியப்பர் கோவில் என்றாலே மான், இந்த அடையாளம் அழியப் போகிறதா? கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மணவாளநல்லூரில் பிரசித்தி பெற்ற கொளஞ்சியப்பர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் பல ஆண்டுகளாக மான், மயில் வளர்க்கப்பட்டு வருகிறது. இதனால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த மான், மயில் போன்றவற்றை பார்வையிட்டு அங்கு விற்கப்படும் அதற்கு தேவையான உணவுகளை வாங்கி அதற்கு கொடுத்து மகிழ்வார்கள். விடுமுறை காலங்களில் விருத்தாச்சலம் பகுதியில் உள்ள மக்கள் தங்களுடைய குழந்தைகளை பொழுதுபோக்கிற்காக இந்த கோவிலுக்கு அழைத்து வந்து மான், மயிலை காட்டிவிட்டு செல்வதும் வழக்கம். முதலில் 2 மான், 2 மயில்தான் இந்த கோவிலில் வளர்க்கப்பட்டது. நாளடைவில் 22 மான்கள், 4 மயில்கள் பல்வேறு காரணங்களால் மான் மயில்கள் இறந்துவிட்ட நிலையில் தற்போதைய நிலவரப்படி இந்த கோவிலில் 10 ஆண் மான்கள் வளர்க்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த மான்களின் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு குறித்து, இந்த மான்களை காப்புக்காட்டில் விடுவது குறித்தும் ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு தலைமை வன உயிரின காப்பாளர் உத்தரவிட்டார். இந்த உத்தரவிற்கு இணங்க விழுப்புரம் தலைமை வன பாதுகாவலர் பெரியசாமி, கடலூர் மாவட்ட வன அலுவலர் குருசாமி, விருத்தாச்சலம் வனச்சரக அலுவலர் ரகுவரன் மற்றும் சாத்துக்கூடல் கால்நடை உதவி மருத்துவர் வேல்முருகன் ஆகியோர் கொண்ட குழுவினர் விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் கோவிலில் வளர்க்கப்படும் மான்கள் குறித்து ஆய்வு செய்தனர். அப்போது மான்கள் வளரும் சூழ்நிலை, அதன் உடல்நிலை, பாதுகாப்பு தன்மை ஆகியவை குறித்து ஆய்வு செய்ததுடன் கோவில் நிர்வாகிகளுடன் ஆலோசனைகள் நடத்தினார். இங்கு வளர்க்கப்படும் மான்கள் மனிதர்களுடன் பழகி உள்ளதால் அவற்றை தனிமைப்படுத்தி அதன் பிறகு மான்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு நல்ல உடல் நலத்துடன் இருந்தால் அதன் முடிவுகள் வந்த பிறகு காப்புக்காட்டில் விடுவது குறித்து உயரதிகாரிகளின் வழிகாட்டுதலுக்கு இணங்க ஆலோசிக்கப்படும் என அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மான்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வண்ணம் மனிதர்களிடம் இருந்து ஒதுங்கியிருக்கும் வகையில் பசுமை துணியால் மறைக்கப்பட்டு மான்களுக்கு புல் உள்ளிட்ட உணவு வகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. கோவிலில் பராமரிக்கப்பட்டு வந்த மயிலை கூண்டை விட்டு திறந்துவிட்டனர். அந்த மயில் பல ஆண்டுகளாக கூண்டிலேயே இருந்ததால் உடனடியாக வெளியே பறக்க முடியாமல் கோவிலையே சுற்றி சுற்றி வந்தது. அந்த மயிலை மீண்டும் கூண்டில் அடைக்க வேண்டாம், திறந்த வெளியிலேயே இருக்கட்டும் என தெரிவித்துவிட்டு அதிகாரிகள் அங்கிருந்து சென்றனர். சுமார் 40 ஆண்டுகளாக விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் கோயிலில் மான்கள், மயில்கள் பராமரிக்கப்பட்டு வந்த நிலையில் திடீரென அவற்றை காப்புக்காட்டில் விட வனத்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை முதல் பக்தர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வந்து மான் மயில்களை பார்ப்பதற்காக சென்றனர். ஆனால் அங்கிருந்த ஊழியர்கள் அவர்களை தடுத்து வெளியேற்றினார்கள். இதனால் அவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். கொளஞ்சியப்பர் கோவில் என்றாலே மான்கள் இருக்கும் என்ற அடையாளத்தினால் இந்த கோவிலுக்கு பக்தர்கள் மட்டுமல்ல, அதிகளவு குழந்தைகளும் சுற்றுலா பயணிகளும் வந்து செல்கின்றனர். அதனால் மான்களை கோவிலில் பராமரிப்பதற்கான நடவடிக்கையை வனத்துறையும் இந்து சமய அறநிலையத்துறையும் இணைந்து மேற்கொள்ள வேண்டும். மான்களை பராமரிப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள், ஆலோசனைகளை ஊழியர்களுக்கு அளித்து அவற்றை முறையாக பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மான் மயில்களை காப்புக்காட்டில் விடும் முடிவை கைவிட வேண்டும் என்பதை பக்தர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. கொளஞ்சியப்பர் கோவில் என்றாலே மான் என்ற அடையாளத்தோடு இந்த கோவிலை சுற்றுலா தலமாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் நமது ஆவலாகவும் உள்ளது.